ESP MRK Astro Tamil ஜோதிட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள காணொலி காட்சி கூறப்பட்டிருக்கிறது. மேலும் குரு பெயர்ச்சி பலன்கள் மேச முதல் மீனம் வரை நாம் ஏற்கனவே எந்த ஆண்டு 2024 ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் ஏற்கனவே தனித்தனி தொகுப்பாக கூறிவிட்டோம். இருப்பினும் பல நேயர்கள் கேட்டுக்கொண்டபடி எந்த ராசிகளுக்கு ராஜயோகம் தரும், அதில் குறிப்பிட்ட ராசி எது எவை என்பதை மட்டும் எங்களுக்கு தனியாக போடுங்கள், பிரித்து சொல்லுங்கள் என்று கூறியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது மேசராசி முதல் மீனராசி வரை எந்த ராசிக்கு அதிகமாக குரு பகவான் ராஜயோகத்தை தருவார் என்றதை பற்றி தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த வகையிலே மேச ராசி முதல் மீனராசி வரையில் எத்தனை ராசிகளுக்கு எந்தெந்த ராசிகளுக்கு குரு பகவான் 2024-25 ராஜயோகத்தினை தருவார் என்று நாம் பார்த்தோமானால், முதலிலே வருவது மேசராசி. மேசராசிக்கு குரு பகவான் கடந்த ஆண்டு ஜென்மத்திலே இருந்தார். ஜென்மத்திலிருந்து பல தடங்களையும் தடைகளையும் தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஓர் ஆண்டு காலம் அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளையும் பொருளாதாரத்திலே சிரமங்களையும் பொருளாதார தடைகளையும் முன்னேற்ற தடைகளையும் தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது மே 1ஆம் தேதி மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வருவதனால் முதலில் பயனடையக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசியாக வருவது மேசராசி. மேசராசிக்கு குரு பகவான் இப்பொழுது ஜென்மத்திலிருந்து விலகி இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இரண்டாம் இடத்திற்கு செல்கின்ற குரு பகவான் தனஸ்தானத்திலே அமையப்பெறுவதனால் அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் மிகப்பெரிய கிடைக்கப்பெறும். குறிப்பாக சொல்லப்போனால் தனஸ்தானத்திலே வரக்கூடிய குரு பகவான் ஓராண்டிற்கு 2025 ஏப்ரல் மாதம் வரை இந்த குரு பகவான் மேசராசிக்கு பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வெற்றியையும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் வீடு வாகன யோகங்களையும் கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கின்ற வாய்ப்புகளையும் வேலை தேடுபவர்களுக்கு வேலையில் முன்னேற்றத்தையும் புதிய வேலைகளையும் பெறுவார்கள். சிலர் வெளிநாட்டிலே வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான சிறந்த வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறும். மேலும் திருமணம் ஆகாமல் இதுவரையில் இருந்த மேசராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல இடத்திலே வரன்கள் அமையப்பெற்று சிறப்பான முறையில் திருமணம் நடைபெறும்.
மேலும் பொருளாதாரம் மட்டுமல்ல, கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை பெறப்போகிறார்கள் மேசராசிக்காரர்கள். நாம் மேசராசிக்காரர்களை பற்றி கூறும்போது முக்கியமாக ஒரு தகவல்களை கூற வேண்டும். என்ன கூற வேண்டும் என்றால், மேசராசிக்கு சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்திலே இருக்கிறார். அதாவது மேசராசியின் லாபம் 2 மடங்கு என்று சொல்வார்களே, அதாவது மேச ராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து பொருளாதாரத்தை வாரி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் மேசராசிக்கு சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்திலிருந்து தொழிலில், லாப உத்தியோகத்தில், எல்லா துறைகளிலும் பன்மடங்கு மும்மடங்கு லாபத்தினை வாரி வழங்கப் போகிறார் என்று சொன்னால் அதுதான் பொருத்தமாக இருக்கும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மிகவும் பயன்பெறக்கூடிய ராசிகளில் 2 ராசிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதில் முதல் ராசி மேசராசி என்று சொல்லிக்கொள்வதில் நாம் பெருமையடைகிறோம். இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ஆண்டு ஓராண்டு குரு பெயர்ச்சியினை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் எல்லாம் உள்ள நலன்களையும் வளங்களையும் பெற்று உயர்ந்திட வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக குரு பகவான் எந்த ராசிக்கு ராஜயோகத்தினை தரப்போகிறார் என்று பார்க்கவிருக்கிறோம். அதிலே இரண்டாவதாக வரக்கூடிய ராசி கடகராசி. கடகராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்திலே அமர்ந்து குரு பகவான் லாபங்களை வாரி வழங்குகிறார் கடகராசிக்கு என்று சொன்னால் 100க்கு 100% அது உண்மை. கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டம சனியாக அமையப்பெற்றிருந்தாலும், அதாவது சனி பகவான் அஷ்டமத்திலே இருந்து சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த நிலையில் கடகராசிக்கு அமைய பெற்றிருந்தாலும், அந்த துன்பங்கள் துயரங்களிலிருந்து விடுதலையாகும் வண்ணம் குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது மிகவும் வெற்றியை மட்டுமல்ல, தொல்லைகளிலிருந்து விடுதலை செய்வதற்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் மன அமைதி பெறுவதற்கும் திருமணம் மற்றும் குழந்தை பேர்களுக்கும் உகந்த காலகட்டம் என்று சொல்ல வேண்டும். குரு பகவான் லாபஸ்தானத்திலே 11ஆம் இடத்திலே அமைவது உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் ஆகியவை சிறப்பாக இருக்கும். இதுவரை வீடு, மனை, வாகனங்கள் அமைய பெறாதவர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியினால் 11ஆம் இடத்துக்கு வரும் குரு பகவான் லாபகுருவாக அமைந்து உங்களை வீடு மற்றும் வாகன யோகங்களை அமைத்து கொடுப்பார் என்று உறுதியாக கூற முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம்.
குரு பகவான் லாபஸ்தானத்திலே வருவதனால் அஷ்டமச்சனியின் பிடியிலிருந்து சற்று ஓராண்டுக்கு உங்களுக்கு மிகவும் முன்னேற்றத்தையும் செல்வாக்கையும் அதிகப்படுத்தி தருவார் என்று சொன்னால் மிகையாகாது. கடகராசிக்கு ராஜயோகத்தினை தருவது இரண்டாவது ராசியாக கடகராசிக்குத்தான் குரு பகவான் ராஜயோகத்தை தருகிறார். ஆகவே இந்த ஓராண்டிற்கு, அதாவது 2024 மே 1 முதல் 2025 ஏப்ரல் வரை இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தினையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் வாரி வழங்கப் போகிறார். ஆகவே இந்த கடகராசி நேயர்கள் இந்த ஓராண்டிற்கு கவனமாக இருந்து தொழில்துறையிலே பெருவாரியான லாபங்களை பெற்று வாழ்வினில் முன்னேற்றத்திற்கும் வீடு வாகன யோகங்களுக்கும் பயன்படுத்தி வீடு வாகனத்தை அமைத்துக் கொள்வதற்கும் முயற்சி செய்யலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் பதவிக்கும் உயர் பதவிக்கும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். அதிக சம்பளத்துடன் வேலை வாய்ப்புகளும் புதியதாக உருவாகும். திருமண முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இந்த ஆண்டு கடகராசிக்கு மிகப்பெரிய நல்ல நேரம் வந்துவிட்டது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.